ரொம்ப விரும்பி வர கஸ்டமர் பண்ணக்காரங்க தானே அதிகமாக விரும்பி வராங்க.
சரிங்க.
மினிமம் ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் மேலே தான் எதிர்பார்க்குறாங்க.
அண்ணன் வந்து நல்லா ஒரு விலையில பிடிச்சி கொடுக்குறாரு.
ஆ
விலை வந்து கரெக்டான விலையில பிடிச்சி கொடுக்குறதுனால அடுத்த அடுத்த மாடு பிடிக்கிறதா இருந்தாலும் கௌதம் அண்ணா கிட்ட தான் நான் வந்து பிடிக்கிறாங்க.
ஸோ உண்மையிலே ஒரு மாடுன்றது இருபது லிட்டருக்கு மேலே வர்றது கம்மியாக வர்றது.
ஆனால் சும்மா you Instagramல பார்க்குறவங்களுக்கு என்னென்ன தெரியும், ஒரு பிஸ்னஸில் வந்து நல்லது இருக்கும் கெட்டது இருக்குண்ணா, அதை நம்ம நல்லது மட்டும் எடுத்துக்கணும். இந்த மாதிரி மாட்டுக்கார் வந்து முப்பது லிட்டருக்கு மேலே கறக்குன்னு சொன்னாருங்கண்ணா, இருபத்தஞ்சு லிட்டர் இது கேரண்டி சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
சரி, இப்போ இருபத்தஞ்சு லிட்டருன்னு சொல்கிறீங்களா, அப்படின்ற மாட்டில் என்னென்னலாம் கவனித்து வாங்குவீங்க?
ஆமாண்ணா. பால் நரம்பு பார்க்கணுங்கண்ணா மெயினாக.
ஆ
இந்த பாருங்க, இந்த பால் நரம்பு தாரை பாருங்கண்ணா.
சரிங்க.
இந்த தாரை வந்து முன்னாடியிலேருந்து வருங்கண்ணா, இந்த நரம்பு தாரை வருங்க.
ம்
நாலு காம்பு வந்து அடிக்கு ஒரு காம்பு இருக்கு பாருங்க.
ம்
பட்டன் காம்பு நல்லா மிஷினுக்கு வந்து தகுந்த மாதிரி காம்புங்க.
ம்
கையிலையும் கறக்கலாம்னா மிஷின்லையும் கறக்கலாம்.
ஆ
இந்தா கை வச்சாவே பால் வருங்கண்ணா.
ஓ, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இது பாருங்க, இதா இதா ரொம்ப சாப்பிட்டுங்கதா.
ஆ என்னென்ன ரேட்டில் மாடு வருதுங்க?
அண்ணா ரேட் சொல்லலாங்கண்ணா. அது வந்து கஸ்டமர் வந்து சராசரி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரங்கண்ணா.
லிட்டர்லாம் சொல்கிறீங்க. ம்
ஒரு நல்ல குவாலிட்டியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஏழு, பதினாலு லிட்டர் வேணும்னா.
அண்ணா வணக்கண்ணே, எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்கேண்ணா.
ஓகே, இந்த வாரம் சந்தை எப்படி போச்சுண்ணா?
நான் சந்தா நல்லபடியாக போச்சுங்கண்ணா.
ஓகே, எந்தெந்த ஊர்லேருந்துலாம் கஸ்டமர் வந்திருந்தாங்க?
இன்னும் இந்த வாரம் திருத்தணிலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் திருவண்ணாமலையிலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் செங்கத்துலேருந்து வந்திருந்தாங்க, அப்புறம் திருச்சி, அவ்வளோதாங்கண்ணா.
சரிங்க. ம் சரி. ஆ
நாலஞ்சு கஸ்டமர் வந்திருந்தாங்க.
சரிங்கண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மழை வந்த மாதிரி இருந்துச்சு, வியாபாரம் எப்படி இருந்துச்சுங்க?
ஆமாண்ணா. அண்ணா மழை வந்ததுன்னா நேற்று சுமாராக ஒரு மணி நேரம் பெஞ்சது, அப்புறம் நின்றுச்சுங்க.
சரிங்க. இப்போ வந்தவங்களாம் எந்த அளவுக்கு திருப்தியாக வாங்கிது? எத்தனை மாடு வரைக்கும் வாங்கி கொடுத்துருக்கீங்க?
நான் மாடு இன்றைக்கி ஒரு பதினெட்டு பத்தொம்போது மாடு எடுத்ததுங்கண்ணா.
ஆ
எல்லாத்துக்கும் திருப்தியான மாடு தான் எடுத்து கொடுத்துருக்குறேங்க.
சரிங்க.
பிடிக்காத மாடு எடுத்து தரல.
ஆ
நம்மளதும் பிராண்டுங்கிறது அதுக்கு தகுந்த பிராண்டில் தான் எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
சரிங்க. பிராண்டுன்னு சொன்னீங்க, என்னண்ணா பிராண்டு?
ஆமாண்ணா. அண்ணா பிராண்டுனா எல்லாம் ஹெச்எஃப் ரக மாடுங்கண்ணா.
ஆ
எல்லாம் தலையெடுத்து ரெண்டாம் நீத்து மாடு எடுத்து கொடுத்துருக்கேங்க. எல்லாம் இருபது லிட்டருக்கு தாண்டி கறக்கிற மாடு எடுத்து கொடுத்துருக்கேங்க.
சரி, இப்போ நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கஸ்டமர்லாம் வந்தாங்க? இப்போ என்ன வந்து பெரிய பால் பண்ண வைக்கிறவங்களா இல்லை வீட்டு கஸ்டமருங்களா எப்படி?
ஆமாம் அண்ணா, எல்லாம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறவங்க கஸ்டமர் தான் வந்திருந்தாங்கண்ணா.
ஆ ஆ அவங்களுக்கு ஹெச்எஃப் தான் பெஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் வீட்டு கஸ்டமர் யாரும் வரல, எல்லாமே பண்ணக்காரங்க தான் வந்திருந்தாங்க. எல்லாம் ஹெச்எஃப் தான் பெஸ்ட்டுங்கண்ணா. அப்புறம் திருத்தணி கஸ்டமர் கிளைமேட் ஹீட்டாக இருக்குன்னு அதுக்கு தகுந்த மாதிரி கிராஷ் டைப்பில் எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஆ
கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்குங்க.
சரிங்கண்ணா. இப்போ வந்தவங்களாம் எங்கே போயிட்டாங்களா எப்படிங்க?
அண்ணா வந்தவங்களா இருக்காங்கன்னா இனிமேல் தான் வண்டி லோட் பண்ணணும்.
சரிங்கண்ணா. இப்போ அவங்ககிட்ட பேசிடலாமா?
ஆ பேசிடலாங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா, உங்கள் பேர் சொல்லுங்கண்ணா.
வணக்கண்ணா. பழனிக்குமார்,
பழனிக்குமார். எங்கேருந்து வரீங்கண்ணா?
ஆம்பூர் பக்கத்தில் பேரணம்பட்டிலேருந்து வரோம்.
பேரணம்பட்டில் தான். ஒரு ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க இன்றைக்கி கருங்கல்பாளையம் சந்தையில்.
ஆ
எப்படி இருந்துச்சு சந்தை நிலவரம் இன்றைக்கி?
பரவாயில்லண்ணா.
நான் இப்போ ரெண்டு மாடு வாங்கிருக்கீங்க, ரெண்டுமே திருப்தியாக இருந்துச்சுங்களாண்ணா?
ஆ ரொம்ப திருப்திண்ணா.
ஓகே. இப்போ இதெல்லாம் என்ன ரகங்க இது?
ஜெர்சி கிராஸு.
ஜெர்சி கிராஸுங்களா? ஸோ ஓகே, எத்தனை லிட்டர் கறக்கிற மாதிரி அவர்கிட்ட மாடு கேட்டிருந்தீங்க, அவர் வாங்கி கொடுத்தாருங்க?
ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி கேட்டேன் நான் ஒரு ஒரு மாடு.
ஒரு நாளைக்கு? ஆ, அது மாதிரி வாங்கி அது மாதிரி வாங்கி கொடுத்தாருங்களா?
ம் ஒரு நாளைக்கு.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றிண்ணா.
அப்புறம் வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸாக வந்திருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ என்ன பண்ணுறீங்க எல்லாம்
நாங்கள் படிக்கிறோம், பிஸ்னஸ் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம்.
அப்படிங்களா? என்ன படிச்சுட்டு இருக்கீங்க?
நாங்கள் பிசிஏ முடிச்சுட்டு இப்போ கோர்ஸ் படிச்சுட்டு இருக்கோம்.
ஓகே, சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்தைக்கு வந்திருக்கீங்க, என்ன மாடெலாம் வாங்கியிருக்கீங்க?
ஆமாம், மாடு நம்ம எல்லாமே கிராஸில் தான் வாங்கியிருக்கோம்.
ஆ, அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்க.
ஒரு அஞ்சு மாடு வாங்கியிருக்கோம்.
அதாவது படிச்சுக்கிட்டே வந்து பிஸ்னஸும் பண்ணுன்ற ஐடியாங்களா?
ஆமாங்க,
சரி, என்னென்ன மாதிரி ரகத்தில் வாங்கியிருக்கீங்க மாடுங்க?
எல்லாமே கிராஸ் மாடுங்களாக வாங்கியிருக்கோம்.
எல்லாமே கிராஸ் மாடு. இப்போ எல்லாமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா அப்படிங்க?
எல்லாமே சன மாடுங்க தான்.
சென மாடுங்க. ஓகே, இப்போ கௌதம் கிட்ட பார்த்து என்ன கேட்டிருந்தீங்க? என்ன மாதிரியான இதெல்லாம் கேட்டிருந்தீங்க? எத்தனை லிட்டர் கறக்கணும், என்ன வயசில் கேட்டிருந்தீங்க?
நான் வந்து ஒரு ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டருக்குள்ளே கறக்கணும்னு கேட்டிருந்தேன்.
குறை இல்லாமல்.
ஆமாம், அதுவும் இல்லாமல் ரெண்டாம் நேரத்துலேயே எல்லா மாடும் கேட்டிருந்தேன்.
ஆ ஆ சரி, இப்போ அஞ்சு மாடு வாங்கியிருக்கீங்களா?
அதே மாதிரி எடுத்து கொடுத்தாரு. ஆமாங்கண்ணா.
இப்போ தொடர்ந்து வர ஐடியா இருக்கா எப்படிங்க?
ஆ ஆமாங்கண்ணா. ஒரு இது ரொட்டேஷனில் இருக்கணுன்றதுனால ஒரு ஆறு மாதம் கழிச்சு ரிட்டர்ன் வர மாதிரியும் இருக்கும்ண்ணா.
ம்
அண்ணன் வந்து நல்லா ஒரு விலையில பிடிச்சி கொடுக்குறாரு.
ஆ
விலை வந்து கரெக்டான விலையில பிடிச்சி கொடுக்குறதுனால அடுத்த அடுத்த மாடு பிடிக்கிறதா இருந்தாலும் கௌதம் அண்ணா கிட்ட தானே வந்து பிடிக்கலான்னு இருக்கோம்.
சரி, இன்னைக்கு சந்தை எப்படி போச்சுங்க?
இன்னைக்கு சந்தை நல்லா தானே போச்சு.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா சந்தைக்கு?
இல்லைங்கண்ணா, இதுதாண்ணா ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் வரீங்க, ஃபஸ்ட் டைம் இவர்கிட்ட பார்த்து வாங்குறீங்க.
ஆமாங்கண்ணா,
ஓகே, எத்தனை மாடு வாங்கலான்னு வந்திருந்தீங்க?
நாங்கள் ஒரு நாலு மாடு வாங்கலான்னு வந்திருந்தோம்.
ஆ, அஞ்சு மாடு.
அஞ்சு மாடாக வாங்கியிருக்கோண்ணா.
விலைலாம் அனுசரித்து வாங்கி கொடுத்தாருல எப்படிங்க?
ஆ ஆமாங்கண்ணா, ரொம்பவே அனு அனுசரித்து வாங்கி கொடுத்தாரு.
ஓகே, இப்போ என்னென்ன மாடு வாங்கிட்டு இருந்தீங்க காட்டுறீங்களா எனக்கு? ஒன்று ஒன் பை ஒன்னா.
இது ஒன்றுங்கண்ணா.
இதுங்களா? எத்தனை பல்லுங்க இது?
இது வந்து நாலு பல்லுங்கண்ணா, ரெண்டாம் நேற்று.
நாலு பல்லு. ரெண்டாம் நேத்துங்களா? இப்போ சென்னையில் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
எத்தனை நாளில் கண்ணு போட சொல்லியிருந்தாங்க?
இது இன்னும் ஒரு வார ஒரு வாரத்தில் கன்று போட்டுருவேன்.
ஒன்று ஒரு வாரம். அடுத்த மாடு?
அடுத்த மாடு இதுங்கண்ணா.
ஆ
இது வந்து ஆறு பல்லுண்ணா, ரெண்டாம் நேற்று.
ம் ம்
இதுவும் ஒரு பத்து நாள் இல்லை பதினஞ்சு நாளைக்குள்ளே கன்று போட்டுருங்க.
ஓகே, இதெல்லாம் எத்தனை லிட்டர் கறக்குன்னு சொல்லியிருந்தாங்க?
இது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பதினெட்டுக்குள்ளே கறக்குங்கண்ணா.
மெயின்டெனன்ஸை பொறுத்தா?
ஆமாம்.
சரிங்க. அடுத்து என்ன மாடுங்க?
அடுத்து இதுண்ணா கருப்பு மாடு இங்கே.
எது? இந்த கருப்புங்களா?
ஆ ஆமாங்கண்ணா.
ஆ, இது செனை.
இதுவும் சனைங்கண்ணா.
ஆ
இதுவும் கன்று போட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும்ண்ணா.
ஆ
இதுவும் ரெண்டாம் நேற்று தாண்ணா.
சரிங்க.
ஆமாம்.
அடுத்த மாடு
அடுத்த மாடு அது அங்கே இருக்குங்கண்ணா.
எதுங்க?
ஆ அதுதாங்கண்ணா.
ஆ,
அதுவும் ரெண்டாவது ஈத்து தாங்கண்ணா.
இது கண்ணு போட்டுச்சுங்களா?
இல்லைங்கண்ணா, எல்லாம் செனை தாங்கண்ணா.
செனை. ஆ
ஆமாங்கண்ணா. இதுவும் ரெண்டாம் நேற்று தாண்ணா, ஆறு பல்லுண்ணா.
ம் சரிங்க.
ஒரு பத்து நாள் கன்று போட்டுருங்கண்ணா.
ஓகே, சரிங்க.
அடுத்து வந்து இந்த மாடுங்கண்ணா. இதுவும் ரெண்டாம் நேற்றுண்ணா.
ஆ
ஒரு இது வந்து நாங்கள் மாடு பிடிக்கலாம் நாலு தான் பிடிக்கலான்னு வந்தோம். இது எக்ஸஸாக ஒன்று பிடிச்சிட்டோம்னா இது வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஒரு பத்து லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஆ ஒரு நாளைக்கு.
ரெண்டாம் நேற்று ஆறு பல்லுங்கண்ணா.
ஓகே மேடம், இப்போ அஞ்சு மாடு காட்டியிருந்தீங்க. இப்போ திருப்தியாக இருந்துச்சுங்களா இன்றைக்கி வாங்கி கொடுத்தது எல்லாமே?
ஆ ஆமாங்கண்ணா, ரொம்ப திருப்தியாகவே இருந்தது.
ஆ
விலையும் நல்லாவே அனு அனுசரித்து வாங்கி கொடுக்குறாருண்ணா கௌதம் அண்ணா.
சரிங்க. விலைலாம் எப்படிங்க போகுது?
விலைலாம் மாட்டுக்கு ஏற்ற ரேட்டு தானே, கரெக்டாக தானே இருக்குது.
ஆ
அவங்க எக்ஸ்ட்ரா சொன்னாலும் கௌதம் அண்ணா கரெக்டான ரேட்டுக்கு வாங்கி கொடுக்குறாருங்கண்ணா.
சரிங்க. இப்போ எப்படிங்க வண்டி வந்துருச்சுங்களா? எப்படிங்க
ஆ, வண்டி வந்துடுச்சுங்கண்ணா, ஏற்றிட்டு போவேன்.
இப்போ ஜாயின் வாடகையில் அனுப்பிடுவாரா இல்லை தனியாகவே வண்டி வச்சு போகிறீங்களா?
இல்லை, நான் ஜாயிண்ட் வாடகை தாண்ணா.
ஜாயின் வாடகைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க, நன்றி.
ஓ, நன்றி.
அண்ணா வணக்கண்ணே.
ஆ சொல்லுங்கண்ணா.
எங்கேருந்து வரீங்கண்ணே?
திருவண்ணாமலைலேருந்து.
திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கீங்க ஈரோடு கருங்கல்பாளையத்துக்கு.
ஆமாங்க.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
மூணு மாடு வாங்கியிருக்கேன்.
மூணு மாடு. என்ன ரகம் எல்லாமே?
HF.
HF. So எல்லாமே பார்த்தீங்கன்னா வாங்கினதுலேயே நீங்கள் வந்து மூணு மாடு பெரிய மாடாக வாங்கியிருக்கீங்க.
ம்
ஸோ எத்தனை லிட்டர் கறக்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்டிருந்தீங்க?
பத்து லிட்டரு கறக்கிற மாதிரி கேட்டேன்.
ஒரு வேலைக்குங்களா?
ம் வேலைக்கு.
ஆ, அதே மாதிரி வாங்கி கொடுத்தாரு.
ஆ வாங்கி கொடுத்துருக்காரு.
சரிங்க. இப்போ ரேட்லாம் எப்படிங்க அனுசரிச்சிருந்துச்சிங்களா? எப்படி சந்தையில் எந்த மாதிரி ரேட்டெல்லாம் போச்சு?
ம் பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க.
எப்படிங்க? பரவாயில்ல. இப்போ திருவண்ணாமலேருந்து இங்கே வந்தீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ அதுக்கு வந்து மாடு திருப்தியாக இருக்குது அப்படின்ற?
ஆ திருப்தியாக தான்.
திருப்தியாக இருக்குது. சரிங்கண்ணா, நன்றிண்ணா.
Thank thank you.
ஆனால் இப்போ வந்து கஸ்டமர்கிட்ட பேசியிருந்தோம்.
ஆமாங்கண்ணா.
அவங்கவுங்க அவங்க திருப்திக்கு ஏற்ற மாதிரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுத்தா சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அதே மாதிரி சந்தையில் விலை நேரம் முன்ன பின்ன இருந்தாலுமே அவங்க என்ன எதிர்பார்த்தாலும் அதுக்கேற்ற மாதிரி வாங்கி கொடுத்ததா சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ இப்போ நம்மகிட்ட என்னென்ன மாடு இருக்குது, என்ன குவாலிட்டின்றதை சொல்கிறீங்களா?
அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு கஸ்டமர் மாடு ஏற்றி விட்டாச்சுங்க.
ஆ
இப்போ இந்த மாடில் கண்ணு மாடு கறக்கறக்காக வெயிட்டிங்கண்ணா.
ஆ
மாடு கறந்து லோட் பண்ணிடலான்னு மாடு கட்டியிருக்குங்க.
ஆ
ஏன்னா கறந்து ஏற்றி விட்டோம்னா மாடு கொஞ்சம் ஃப்ரீயாக போகுங்க.
ஆ
இல்லைன்னா கொஞ்சம் கால்சியம் டவுன் ஆயிருங்க. எல்லாம் கறந்துட்டு இருக்கிறாங்கண்ணா பால்.
சரி.
இப்போ கறந்துட்டா லோட் பண்ணிடலாங்கண்ணா.
ம்
இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹெச்எஃப்ங்கண்ணா. இது எல்லாமே கண்ணு மாடுங்க.
ஆ
இது இருக்கிறதெல்லாம் கண்ணு மாடுங்கண்ணா. இது எல்லாமே பால் கறந்தாச்சுங்க.
ஆ சென மாடு எதுவும் இல்லைங்களா?
லைனாக கறந்துட்டு போயிருக்கிறாங்கண்ணா. அண்ணா அண்ணா சென மாடு அந்த பக்கம் கிராஸ் டைப் எல்லாமே சென மாடுங்க.
சென மாடு இல்லையா? ஆ கண்ணு மாடை கேட்டிருக்காங்க.
இது ஹெச்எஃப் எல்லாமே கண்ணு மாடு எடுத்துருக்குங்க. ஆமாங்க ஆமாங்க
சரிங்கண்ணா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராண்டுன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கண்ணா.
என்னண்ணா நம்ம கௌதம் பிராண்ட்னா என்னண்ணா?
அண்ணா இது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப விரும்பி வர கஸ்டமர் பண்ணக்காரங்க தானே அதிகமாக விரும்பி வராங்க.
சரிங்க.
மினிமம் ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் மேலே தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆ
நம்மளது பார்த்தீங்கன்னா நம்ம வர கஸ்டமர் வந்து பணம் ஒரு பத்து ரூபா ஜாஸ்தி பண்ணாலும் நம்மளது வந்து மாடுங்கிறது தரமாக இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கணும், வெயில் மழை எல்லாத்துக்கும் தாங்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி இலை மாடாக எடுத்து கொடுங்க அப்படின்னாங்க.
ஆ ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி இலை மாடு எடுத்து கொடுத்துருக்கேன். கருப்பு சட்டையிலே பார்த்தீங்கன்னா தலைச்சங்கடாரில் இருபது லிட்டர் தாண்டி கிடக்கிற மாடு எடுத்து கொடுத்துருக்குங்கண்ணா.
சரி. நான் வழக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த வாரம் வாரம் வந்து இருபது லிட்டருக்கு மேலே அப்படின்றீங்க.
ஆமாண்ணா.
ஆனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இருபது லிட்டருக்கு வராதுன்ற மாதிரி ஒரு கமெண்ட்ஸ்லாம் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ உண்மையிலே ஒரு மாடுன்றது இருபது லிட்டருக்கு மேலே வர்றது கம்மியாக வர்றது?
ஆனால் நம்ம சும்மா you Instagram ல பார்க்குறவங்களுக்கு என்னென்ன தெரியும், கமெண்ட் பண்ணுறவங்க ஒரு பிஸ்னஸில் வந்து நல்லது இருக்கும் கெட்டது இருக்குண்ணா.
ஆ
அதை நம்ம நல்லது மட்டும் எடுத்துக்கணும், கெட்டது நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை.
ஆ
வர கஸ்டமர் கறக்கிறவங்களுக்கு தெரியும் இது எவ்வளோ கறக்குன்னு.
ஓகே.
ஏற்கனவே பண்ணையாளர்கள் வந்து நம்மளை விரும்பி எடுக்கிறாங்கன்னா அவங்ககிட்ட மாடு இருக்கிறாங்கன்னா தான் வந்து நம்மளை தேடி மறுபடியும் மாடு எடுக்கிறாங்க.
சரி.
இல்லைனாலும் எடுக்க மாட்டாங்கண்ணா. சும்மா யார் வந்துட்டாலும் சொல்கிறத அவங்க வாங்கிட்டு போகிறது கிடையாதுன்னா அவங்களுக்கு இந்த மாடு எவ்வளோ கெப்பாசிட்டி கறக்குன்னு அவங்களுக்கும் தெரியுங்க.
ம் சரி. இப்போ
தெரிஞ்சனால நம்ம சொல்கிறது விலை ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் என்ன பண்ண இருந்தாலும் மாடு தரத்தில் வாங்கி கொடுத்துருக்குங்க.
ஓகே, இப்போ இந்த இருபது லிட்டர் கறக்கும் அதுக்கு மேலே கறக்குன்றது எப்படி முடிவு பண்ணுறீங்க நீங்கள்?
ஆனால் நம்மளுக்கு தரம் இருக்கு இல்லைங்கண்ணா, மாடு ஹைட்டு வெயிட்டு அதை பார்க்கலாங்கண்ணா.
அதை காட்டுறீங்களா எங்களுக்கு?
இந்த மாதிரி மாட்டுக்கார் வந்து முப்பது லிட்டருக்கு மேலே கறக்குன்னு சொன்னாருங்கண்ணா.
சரி.
ஆனால் நான் வந்து நம்ம கஸ்டமர்கிட்ட அப்படி சொல்ல முடியாது.
ஆ
வியாபாரி என்ன வேணால் சொல்லாங்க. ஆனால் நம்ம வந்து வாங்கி கொடுத்துட்டு நமக்கு தான் ஃபோன் பண்ணுவாங்க. அவர் மாட்டுக்கார் அவ்வளோ சொன்னார், இப்போ கம்மியாக வருதுன்னு. இருபத்தஞ்சு லிட்டர் இது கேரண்டி சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேண்ணா.
சரி. இப்போ இருபத்தஞ்சு லிட்டர்னு சொல்கிறீங்கல்ல, அப்படின்ற மாட்டில் என்னென்னலாம் கவனித்து வாங்குவீங்க?
ஆமாண்ணா. அண்ணா இது இருபத்தஞ்சு லிட்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா பால் நரம்பு பார்க்கணுங்கண்ணா மெயினாக.
ஆ ஆ
இந்த பாருங்க, இந்த பால் நரம்பு தாரை பாருங்கண்ணா. இந்த தாரை வந்து முன்னாடியிலேருந்து வருங்கண்ணா.
சரிங்க.
அந்த நரம்பு தாரை வருங்க.
ம்
நாலு காம்பு வந்து அடிக்கு ஒரு காம்பு இருக்குது பாருங்க.
ம்
பட்டன் காம்பு நல்லா மிஷினுக்கு வந்து தகுந்த மாதிரி காம்புங்க.
ம்
மிஷினுக்கு வந்து தகுந்த மாதிரி காம்புங்க.
ம் இப்போ இது கை கை கறவையில் கறக்க முடியாதுங்களா?
இந்த மாதிரி செட்டில் இருந்தால் அந்த தாராளமாக கறக்கலாம்ண்ணா.
ம்
கை கறவையும் கறக்கலாம், மிஷின்லையும் கறக்கலாம்.
ம் ம்
அப்படிங்க புடிண்ணா, கையிலையும் கறக்கலாம்னா மிஷின்லையும் கறக்கலாம்.
ஆ
இந்தா கை வச்சாவே பால் வருங்கண்ணா.
ஓ, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும்.
இது பாருங்க, இதா இந்த ரொம்ப சாப்பிட்டுங்கதா.
ஆ
கை இப்போ குழந்தை கூட கறக்கலாங்கதா.
ஆ
பட்டன் மாதிரி இருக்குண்ணா. எல்லா காம்புமே அதே மாதிரி தான் இருக்குங்க.
ஆ
கண்ணுக்குட்டியே தேவையில்லைங்கண்ணா இந்த மாதிரி ஜாதிக்கு.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கதா. பாருங்க, பால் விட்டு அடிச்சிட்டோம்னா
ஓகே. பால் நரம்பு பார்ப்பீங்க, வேற என்னென்ன கவனிப்பீங்க?
அண்ணா பால் நரம்பு பல்லு எலமா எலம்பல்லாம் இருக்குதான்னு பார்க்கணுங்கண்ணா. இது பல்லு பார்த்தீங்கன்னா இப்போதான் கடை முளைப்புங்கண்ணா.
ஆ ஆ
இது மூணா நீத்துங்கண்ணா. நான் சொல்லி தான் வாங்கி கொடுத்தேங்கண்ணா. எல்லா தாட்டியும் தலைச்சன்னு ரெண்டா நீத்துலாம் சொல்லிங்க. மாட்டுக்காரட்டு இது மூணா நீத்து.
ஆ
போன ஈத்து வந்து இருபத்தஞ்சு லிட்டரு கறந்ததுன்னு சொன்னார். இந்த இந்த ஈத்து வந்து முப்பது லிட்டரு கறக்கும் அப்படின்னாரு.
ஆ
நான் இருபத்தஞ்சு கறந்தா போதும்னு சொல்லி வாங்கி கொடுத்தேங்க.
ஓகே, அவரும் திருப்தி ஆகிட்டார்.
அவரு திருப்தி ஆயிட்டேன்.
ஓகே, இதெல்லாம் தான் கவனித்து வாங்குவீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இப்போ வந்து இருபத்தஞ்சு லிட்டர் கறக்கிற மாடு எப்படி பார்க்கணும்னு சொல்லி காட்டியிருந்தீங்க. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு அந்த டவுட்டு கமெண்ட்லேயும் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
அதுக்கு வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிட்டீங்க.
ஆமாங்க. ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்து முக்கியமாக கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, மாடு கறவை சொல்கிறீங்க, ஆனால் மாட்டு என்ன ரேட்டு, இந்த கறவை இத்தனை லிட்ரு, இது என்ன ரேட்டு வரும், எவ்வளோக்கு வாங்கலான்றது அது தெளிவாக சொல்ல மாட்டீங்கன்றது சொல்கிறாங்க.
ஆமாங்க. அதாங்கண்ணா. அது சொல்லிடலாங்கண்ணா. சொல்லிடலாம் சொல்லிடலாங்க சொல்லிடலாம்
எதனால் சொல்கிறது இல்லை, என்னென்ன ரேட்டில் மாடு வருதுங்க?
அண்ணா. ரேட் சொல்லலாங்கண்ணா. அது வந்து கஸ்டமர் வந்து இப்போ அந்த ரேட்டை பார்த்துட்டு வந்தாங்கன்னா, இல்லை வீடியோவில் அந்த ரேட் சொன்னீங்க, இப்போ இந்த ரேட்டு மாறி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்ல வராங்க.
ஆ
இப்போ அது இருந்துமே நிறைய பேர் கேட்குறது ரேட்டு தான் இப்போ மெயினாக கேட்குறாங்க.
ஆமாம்.
அப்படி இருந்தும் ஒரு வாரம் ரேட்டு பத்தாயிரம் குறையும், ஒரு வாரம் பத்தாயிரம் ரேட்டு ஏறும்.
ஆ
ஒரு வாரம் மாடே வரலைன்னா அதே ரேட்டு ஐம்பது ரூபாய்க்கு விற்கிற மாடு எண்பது ரூபாய்க்கு கூட விற்கிதுங்க.
ஓகே. இந்த சந்தையை பொறுத்த வரைக்கும் சராசரி என்ன ரேட்டுங்க? இப்போ இருபது லிட்டர்லாம் சொல்கிறீங்கல்ல.
நான் சராசரி ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரங்கண்ணா.
ம்
ஒரு நல்ல குவாலிட்டியாக ஒரு நாளைக்கு வந்து ஒரு காலையில் ஒரு ஏழு, சாயந்தரம் ஒரு ஏழு, பதினாலு லிட்டர் வேணும்னா அறுபது ரூபாய்க்கு மேலே போடணுங்க.
ம்
ஒரு பத்து பத்து கறக்கிற மாதிரி இருந்தால் ஒரு எண்பது ரூபாய்க்கு மேலே போடணுங்க.
சரி,
அதே ஹைபிரிட் டுவெண்ட்டி ஃபைவ் லிட்டரு இருபத்தஞ்சு லிட்டர் வர மாதிரி இருந்தால் ஒரு லட்ச ரூபா தாராளம் போடணுங்க.
ஒரு லட்ச ரூபா குறை இல்லாமல் இருக்கும்.
ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபா போடணுங்க.
ஆ
ஒரு லட்ச ரூபா கம்பல்சரி போட்டால் தான் ஒரு இருபது லிட்டருக்கு மேலே கறக்க முடியுங்க.
ஆ ஓகே, இதுதான் நிலவரமாக இருக்குது.
இதுதான் நிலவரங்க.
சரிங்க. இப்போ வர்றவங்களுக்கு இப்போ ரேட்டை பற்றி கேட்குறவங்களுக்கு என்ன சொல்கிறீங்க?
ஆனால் வரவங்க வந்து நம்ம நம்பிக்கையாக வராங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க.
ம்
சில பேர்த்துக்கு வரவங்க வர கஸ்டமருக்கு ரேட்டே தெரியுறதில்ல.
ம்
இந்த மாடு இந்த விலையா, நல்ல மாட்டை ரேட்டு ஜாஸ்தி சொன்னால் இந்த மாடு இந்த விலையான்னு கேட்குறாங்க.
ஓகே.
இது சின்ன மாட்டை ரேட்டு சொன்னால் இது வந்து இந்த ரேட்டான்னு கேட்குறாங்க. உங்களுக்கு நிலவரம் தெரியலிங்க.
ஓ,
நம்ம அதுக்குள்ளாரே இருக்கனால இந்த மாதிரி இருக்குங்க, அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி அனுசரித்து எடுத்து தரேங்க.
அதாவது நேரில் வந்து பார்த்தா புரிஞ்சுக்கோங்க.
நேரில் வந்து பார்த்தா மட்டும்தான் தெரியுங்கண்ணா.
சரிங்க
ஃபோனில் பேசுகிறத விட கம்பல்சரி நேரில் வந்து அவங்க விசிட் பண்ணிட்டா ரொம்ப நல்லதுங்க.
சரிங்க. அடுத்து என்ன மாடலாம் காட்டுறீங்க?
ஆனால் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த திரு திருத்தணி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குங்கண்ணா.
ஆ
அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஜ ஜெர்சி ஆல் பிளாக் இந்த மாதிரி நல்ல டாப் ஒன் ப்ரீடாக எடுத்து கொடுத்துருங்க. ஜெர்சிலே இது டாப் ப்ரீடுங்க.
இதெல்லாம் வந்து கிராஸுங்களா?
ஆ இது ஜெர்சினா ஜெர்சினே மொட்டை டைப்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே. இதெல்லாம் வந்து வெயிலில் அடாப்ட் ஆகிக்கும்.
இது வெயில் அடாப்ட் ஆகுங்க.
ஆ ஆ
மழை வெயில் எல்லாத்துக்குமே தாங்குண்ணா. இது பார்த்தீங்கன்னா கறவை பத்து பத்து தாராளமாக வரும்ண்ணா.
ஆ
இது நல்ல செட்டுன்னா இன்னொரு பத்து பாஞ்சு நாள் ஆகுங்கண்ணா. கண்ணு போடுறதுக்கு பத்து நாளைக்கு மேலே ஆகுங்க.
ம் ம்
நல்ல காம்பு கேப் இருக்குங்க. நல்ல மாடுங்க. பால் ஃபேக்ட் இருக்குங்க. இது இது ஆல் பிளாக்குங்க.
ம் சரி.
இது அந்த அந்த ரேஞ்சில் கறக்குங்க. ஒரு பத்து பத்து ரேஞ்சில் கறக்குங்க.
ஓ, இதெல்லாம்
இது நல்ல மாடுங்க. இது ஒரு கர கண்ணு போடுறதுக்கு எப்படி ஒரு வெயில் அதிகமாக இருக்கிறதுக்கு இது இதெல்லாம் செட் ஆகுங்கண்ணா இந்த டைப்பு.
இதெல்லாம் வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துக்கு. ம் இப்போ ஹெச்எஃப்லாம் வாங்குறாங்கன்னா யார் யார் வாங்கலாங்க?
நான் ஃபஸ்ட்டு ஹெச்எஃப்லாம் பார்த்தேங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம். ஆனால் ஹெச்எஃப் வந்து நீட்டாக ஷெட்டு போட்டு மெயின்டைன் பண்ணுங்க.
ஆ,
நீட்டாக அந்த தோட்டத்தில் வந்து ஷெட்டு போட்டுங்க, கீழே மேட்டெல்லாம் போட்டு ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் தாராளமாக கறக்கும்.
ப்ராப்பராக மெயின்டைன். இப்போ இந்த ஹெச்எஃப்லாம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம இடத்துல சரியாக வரல, சரியாக கரெக்ட்.
ஆனால் சில பேர் ஆசைக்காக ஹெச்எஃப் வாங்கிட்டு போகிறாங்க, அவங்க சரியாக பராமரிக்கிறது இல்லை. அது நம்ம பொறுப்பாக முடியாதுங்கண்ணா. நம்ம எதாக இருந்தாலும் இங்கே வாங்கி கொடுக்கும்போது சொல்லிடுறோம். ஆனால் ஹெச்எஃப் வாங்கினா வெயிலுக்கு இலை பிரச்சனை வருங்க கம்பல்சரி. என்னதான் ஏழு டைம் குளிப்பாட்டினாலும் பத்து டைம் குளிப்பாட்டினாலும் வெயிலுக்கு வந்து அந்த இலை பிரச்சனை வருங்க. அதனால நீட்டாக ஷெட்டு டாப் ரெண்டு டா ரெட்டை டாப்பை இறக்கி விட்டுங்க. தோட்டத்துக்குள்ளார கொஞ்சம் காத்தோட்டமாக போட்டுங்க.
ஆ
கீழே மேட்டெல்லாம் போட்டு விட்டு கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணால் அது கரெக்டாக லாபகரமாக கொண்டு போகலாங்கண்ணா.
ஆ
இது கிராஸ் டைப் பார்த்தீங்கன்னா இது மழை வெயில் எல்லாத்துக்குமே தாங்குங்க.
வெளியே எவ்வளோ கட்டலாம்?
இது யார் வேணாலும் வெளியே கட்டிக்கலாங்க. இது இது கண்டுக்கலைனாலும் பிரச்சனை இல்லைங்க.
ஆ,
ஆனால் அது அப்படி இல்லை, அது கம்பல்சரி ப்ராப்பரான மெயின்டெனன்ஸ் பண்ணணுங்க.
இல்லைன்னா பிரச்சனை வரும்.
இல்லை கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ஓகே, சரிங்கண்ணா. ஓவராலாக வந்து இந்த வாரம் சந்தையை வந்து முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த விலை நிலவரத்தையும் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த கறவை வந்து எதனால் கறக்குது அப்படின்ற விஷயத்தையும் கிளாரிஃபை பண்ணீங்க இந்த வீடியோவில்.
ஆமாங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து எப்படி போயிட்டுருக்கோம் சந்தை, அதை பற்றி சொல்லுங்கள். வரவங்களுக்கு என்னெல்லாம் சொ சொல்கிறீங்க?
ஆனால் நம்ம நம்மளை நம்பி வர கஸ்டமருக்கு யாருக்குமே ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து ஃபெயிலியர் ஆகாத மாடு தான் எடுத்து கொடுக்குறேங்கண்ணா. நம்மளை நம்பி தாராளமாக வரலாங்க.
ம்
ஒரு பர்சன்டேஜ் என்ன தவிக்க முடியாத சூழ்நிலை மாட்டை வந்து நம்ம உள்ளே பூந்து பார்க்க முடியாதுங்கண்ணா.
ஓகே.
அது ஒரு விஷயம் இருக்குது.
ம்
இங்கே பார்க்கலாம், பல்லு பார்க்கலாம், மாட்டை எல்லாம் ஏ டு ஜெட் எல்லாம் ஆக்டிவாக இருக்கா எல்லாம் பார்த்துக்கலாங்கண்ணா. ஒரு ஒருத்தரும் அங்கே போய் மாட்டை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, எதுவும் பண்ண அப்படி அசால்ட்டாக விட்டுட்டாங்கன்னா தான் மாடு ஃபெயிலியர் ஆகும். மற்றபடி வேறு எதுவுமே ஃபெயிலியர் ஆகாதுங்க. இப்போ கண்ணு மாடு வாங்கி கொடுத்தாலுமே இங்கே மாட்டுக்காரு மாடு செத்த போட்டுச்சான்னா நான் கேட்டுக்கிறேன், அவன் போட்டுச்சுன்னு சொல்லிடுறான்.
ஆ
அப்படி இருந்து நம்பிக்கை இல்லாமல் நம்ம கஸ்டமர்கிட்ட நான் என்ன சொல்கிறதுனா, அவங்ககிட்ட ஒரு உதாரணம் என்ன சொல்கிறேன்னா, இங்கே மாட்டுக்கார ஆயிரம் போய் சொல்லி விற்பாங்க. நம்ம கிளைம் நம்ம வீட்டுக்கு போய் டாக்டரை கூப்பிட்டு ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க, செத்த போட்டிருக்கா இல்லையா டாக்டர் டாக்டர் கூப்பிட்டு கை உள்ளிட்டு செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம ஓப்பனாக சொல்லிடுதுங்க.
ம்
சில பேர் மறந்தாப்புல மாட்டை வாங்கிட்டு போய் கட்டுறாங்க, செத்த உள்ளேயே இருந்து மாடு இன்ஃபெக்ஷன் ஆகி மாடு இறந்துருதுங்க.
ம் ம் எல்லாத்தாலும் ஓப்பனாக சொல்லிடுறது.
அதை நம்ம சொல்லி விட்டுறதுங்க, அவ்வளோதான். ஆமாங்க. எது எதாக இருந்தாலும் இப்போ மாடு இப்போ கஸ்டமர் இந்த மாட்டை காமி காமிச்சு வாங்குங்கிறாங்க, நமக்கு அது செட் ஆகாத அந்த மாடு வேண்டாங்கன்னு நம்ம கூட்டிகிட்டு வந்துடணும். ஏன் வேண்டாங்கிறது அந்த காரணம் நம்ம வந்து பப்ளிசிட்டியாக சொல்ல முடியாதுங்க. அது ஒரு ஒருத்தர் வியாபாரம் ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. நம்ம நம்மளும் அது ஒரு வியாபாரம் தான் பண்ணுறோம், சொல்லக்கூடாதுங்க. நம்ம கஸ்டமருக்கு திருப்திக்கு தகுந்த மாதிரி நல்ல மாடை பார்த்து எடுத்து கொடுக்கலாங்கண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றி.
சரி, நன்றிங்கண்ணா.
இந்த வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்லேருந்து வந்தாங்க கஸ்டமரு.
ஆமாங்கண்ணா.
ஸோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க பட்ஜெட்டில் வந்து வாங்கி கொடுத்தீங்க.
ஆமாங்கண்ணா.
ஸோ அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணா.
நன்றிங்கண்ணா.